புதிய ஒரு தேர்தல் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். இது மற்றொரு அரசியல் கட்சி அல்ல, இது மாற்று அரசியல் புரட்சி.
ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் தமிழ் மீனவர்கள் சிங்கள இனவெறியர்களால் தாக்கப்படுவதை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திராவிடத்தை வீழ்த்தி தமிழர்களை ஆட்சி அதிகாரத்திலே அமர வேண்டும் என்று போராடிக்கின்ற ஒற்றை தமிழன், ஒட்டுமொத்த தமிழனும் இன்று அவருக்காக வந்து நின்று இருக்கிறோம் என்றால் அந்த செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்து பல்வேறு அமைப்புகள் தலைவர்களுக்கும் வரவேற்று நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளும் பெரியோர்களையும் வரவேற்று தமிழகத்திலே தமிழ் மீனவர்கள் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து காலகாலமாக ஆட்சி செய்கின்ற திராவிட அரசு முதலிலே தாத்தா கடிதம் எழுதி கொண்டிருந்தார், பிறகு அப்பா எழுதி கொண்டிருக்கிறார். இதற்கு பிறகு தனது மகனை எழுதுவதற்கு தமிழகத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முறியடிக்க வேண்டுமென்றால் தமிழர் தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். அப்படி தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் களத்திலே நாம் அவருடன் துணை நிற்க வேண்டும். இப்பொழுது இந்த போராட்டத்திற்கு சமுதாய தலைவர்களெல்லாம் வந்திருக்கிறோம். நம்ம எல்லாம் இந்த அரசு உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கும். இவர்களெல்லாம் அந்தந்த பகுதியிலே அந்தந்த பகுதி மக்களுக்காக போராடி கொண்டிருந்தார்கள். இன்று கொங்கு மண்டலத்திலே இருந்து இங்கே மீனவர்களுக்காக போராட வந்திருக்கிறார்கள். இப்படி எல்லா பகுதியிலிருந்து தமிழர்கள் ஒன்று கூடுகிறார்கள் என்ற பயம் அவர்களுக்கு வரும். இங்கே வந்திருக்கின்ற தலைவர்களுக்கு நான் சொல்லி முடிப்பது என்னவென்றால், முதலிலே நம்மை பேசி அண்ணனுடன் பயணிக்காமல் தடுப்பதற்கு முயற்சி செய்வார்கள். பிறகு நம் மீது அடக்குமுறையை ஏவுவார்கள், வழக்குகளை பதிவு செய்வார்கள். பிறகு அவதூறுகளை நமது மீது பயன்படுத்துவார்கள். இதையெல்லாம் மீறி நாம் அண்ணனுடன் நின்றால் சமுதாயத்திற்கு ஒத்த சீட்டு என்று நமக்கு எல்லாருக்கும் ஒத்த சீட்டை கொடுக்கறதுக்கு இந்த அரசு, இந்த திராவிட மாடல் அரசு முயற்சி செய்யும். தமிழர்கள் நாம் ஒன்றிணைய வேண்டும். இவர்கள் கொடுக்கின்ற ஒத்த சீட்டுக்கு நமது முன்னோர்கள் இப்படி அந்தந்த பகுதியிலே அமைப்பை துவங்கி ஒத்த சீட்டுக்கு திராவிடர்களிடம் சட்டமன்றத்திலே போய் தன்னுடைய உரிமையை, தமிழ் மக்களினுடைய உரிமையையும் பேச முடியாமல், தமது சமுதாயத்தினுடைய உரிமையையும் பேச முடியாமல் அரசவை கவிஞர்களைப் போல் சட்டமன்றத்திலே கூவினால் மட்டும்தான் அவர்களுக்கு சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். என்றாவது ஒரு நாள் உணர்ச்சி வசப்பட்டு தமிழ் அதிகாரம், தமிழ் மொழி, இடஒதுக்கீடு, சாதிவாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பீடு, மீனவர் பிரச்சனை, பஞ்சமி நில உரிமை மீட்பு, இப்படி என்று என்றாவது ஒரு நாள் சட்டசபையில் யாராவது ஒருத்தர் பேசிவிட்டால் அவர் அவமானப்படுத்த வெளியேற்ற வெளியேற்றப்படுவார். இதுதான் இன்னைக்கு இருக்கிற திராவிடத்தினுடைய சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நாம் தொடர்ச்சியாக எதிர்த்து அண்ணன் மீது அவதூறுகளை பரப்புனாங்க, வழக்குகளை பதிவு செஞ்சாங்க. அண்ணன் அண்ணனும் நாம் தமிழர் கட்சியும் எப்பயும் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. அவங்க அந்த அதிகாரத்திலிருந்து அந்த மக்களை காப்பதற்கு, தமிழர்களை ஒன்று சேர்ப்பதற்கு சரியா களமாடுவாங்க. அதுபோல நம்மளும் மன உறுதியோட இந்த மக்களுடைய மீட்சிக்கு, தமிழர்களுடைய எழுச்சிக்கு நாம் தமிழரோடு இணைய வேண்டும். நாம் அனைவரும் தொடர்ந்து அண்ணனுடன் பயணிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.